ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மல்படிகாகிருதி ஆதாரம் சர்வ வித்யா நாம கிரீவம் பாஸ்வகை நமஸ்காரம் நேர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோகையே செய்யுங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் குரோதி வருஷம் ஆனி மாசத்தினுடைய பலனை பார்க்கலாம் பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலிருந்து பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான முப்பத்தி ரெண்டு நாட்களை தமிழ் மாதத்தில் ஆனி மாசம்னு சொல்கிறோம் இது இந்த வருஷமான குரோதி வருஷத்தில் வரக்கூடிய மூன்றாவது மாதம் சித்திரை வைகாசி ஆணி மூன்றாவது மாதம் இந்த மாசத்துல பார்த்த பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் புதன் செவ்வாய் மற்றும் சுக்கரன் இந்த நான்கு கிரகங்களுடைய பயிற்சிகளை வச்சு சொல்லக்கூடியது சூரிய பகவான் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போகக்கூடியதை வந்து நம்ம மாத பிறக்கிறத சொல்றோம் அது வந்து சௌரமானம் என்ற ஒரு வகையில் வந்து நம்ம கொண்டாடுறோம் இந்த மாதம் சூரிய பகவான் மிதுனத்துல வர அது ஒரு விசேஷம் மிதுனத்துல வரக்கூடிய காலகட்டம் அதனால வந்து இது வந்து ஆனி மாசம் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த மாதத்தில் மேஷம் முதல் வரை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் முதல்ல வந்து இந்த மாசத்தினுடைய சாரம் என்ன அப்படின்றதையும் பார்க்கலாம் அதற்கு பிறகு இந்த மாசத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றத பார்ப்போம் அதற்கு பிறகு இந்த மாதத்தில் ஒரு ஒரு ராசிக்கா எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கலாம் முதல்ல இந்த மாதத்தினுடைய சாரம் என்ன அப்படின்னு ஏனால் காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷத்தில் செவ்வாயும் ரிஷபத்தில் குரு பகவானும் மிதுனத்தில் பார்த்தான்னா சூரியன் புதன் சுக்கரன் கன்னியில் கேதுவும் கும்பத்தில் சனியும் பகவான் மீனத்தில் இருக்க இந்த மாதத்தில் ஆகக்கூடிய கிரகம் அப்படின்னு பார்த்தாலேனால் இருபத்தி ஆறு ஆறு அன்னைக்கு புத பகவான் மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு போகிறார் அதாவது இந்த மாதம் பிறந்து ஒரு பத்து பதினோரு நாளில் அதற்கு பிறகு சுக்கர பகவான் ஏழு ஏழு அதாவது அடுத்த மாதம் அதாவது ஜூலை மாதத்து ஏழாம் தேதி அன்றைக்கி அவர் வந்து கடகத்துக்கு போகிறார் செவ்வாய் பகவான் பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு போகிறார் குருமங்கள யோகம் அமையிறது நல்ல ஒரு விசேஷம் இந்த மாதத்தில் வரக்கூடிய கோல் கோல்சாரம்னு சொல்லக்கூடியது மாத கிரகங்களோடது இதுதான் இந்த மாசத்துல என்னென்ன விசேஷங்கள் அப்படின்னு பார்த்தாலே இல்லையானால் இருபத்தி ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ஆணி கேட்டை அது வந்து ஜேஷ்டாபிஷேகம் ஸ்ரீரங்கத்தில் ரொம்பவும் விசேஷமான ஒரு விஷயம் அதற்கு பிறகு ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பார்த்தேன்னா கூர்ம ஜெயந்தி அதாவது ஆனி மாதத்தில் வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரத்தை கூர்ம ஜெயந்தின் கொண்டாடுறோம் கூர்ம ஜெயந்தி கூர்மாவதாரம் எடுத்து பெருமாள் பூமியை மீட்டெடுத்ததாக ஒரு இது இருக்குது வரலாறு இருக்குது அதனால் கூர்ம ஜெயந்தி இந்த மாதத்தில் ஆனியமாவாசை அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வருது பன்னெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ஆனி உத்திரம் இது வந்து பார்த்தேன்னா நடராஜருக்கு அபிஷேகம் செய்யக்கூடிய நாள் அதாவது ஒரு வருஷத்துக்கே அஞ்சு இந்த ஆறு நாள் பண்ணக்கூடியதில் இதுவும் ஒரு நாள் அதாவது இந்த அபிஷேகத்தின் வந்து பார்த்தேன்னா திருவெண்காடுன்ற ஊரில் ரொம்பவும் விசேஷமான விஷயமாக கொண்டாடப்படுகிறது பதினொன்று ஏழு அன்னைக்கு பார்த்தேன்னா நாற்பத்தி ஆறாவது வட்டம் அழகிய சிங்கனுடைய திருநட்சத்திரம் வருது இதெல்லாம் வந்து இந்த மாதத்தில் வரக்கூடிய முக்கியமான நாட்களாக சொல்லக்கூடியது இந்த மாதத்தில் பார்த்த இல்லையானால் ஆனி மாதம் சூரிய பகவான் மிதுனத்தில் இருக்கிறது விசேஷம் தன்னுடைய நட்பு வீடு புத பகவானோடு சேர்ந்து இருக்கிறது விசேஷம் சுக்ரனோடு சேர்ந்து இருக்கிறதும் ரொம்பவும் விசேஷம் இந்த மாதத்தில் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்றதை ஒன்று ஒன்றா பார்க்கலாம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயிட்டு இருக்கும் உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த் நீங்கள் அனுப்புங்க அலாங் விட்வேர் உங்களுடைய பெயர் மற்றும் உங்களுடைய த தாய் தகப்பனார் பெயர் அதாவது பேரண்ட்ஸ் நேம் அனுப்புங்க உங்களுடைய ஜாதகத்தை போட்டு சந்தி இருக்கான்னு முதல்ல பார்த்துட்டு அதாவது உங்களுடைய நட்சத்திரம் சந்தி பாத சந்தி லக்ன சந்தி அது எல்லாம் என்கிட்ட வர்றவாழ்ல பாதி பேர் பார்த்தாலேனால் நான் வந்து மிருகசீரேஷம் ரெண்டாம் பாதம் அப்படின்னு சொல்லுருப்பாள் அவள் பார்த்தேன்னா மிருகசீரேஷம் மூணாம் பாதமாக இருக்கும் அதில் வந்து ராசியே மாறிடும் ரிஷமும் இருக்காது மிருக மிருக மிருகசீரேஷம் மூணாம் பாதம் பார்த்தேன்னா உங்களுக்கு மிதுன ராசியில் வந்துடும் அந்த மாதிரி ராசியே மாறக்கூடிய அளவுக்கு சந்தி இருக்கும் அவள் வந்து ஒரு நாற்பது வயசு நாற்பத்தஞ்சு வயசாக வந்து எனக்கு ரிஷபராசின்னு நினச்சின்னு இருப்பாள் ஆனால் முதுர ராசியில் இருப்பாள் அதனால முதல்ல சந்தி செக் பண்ணுங்க உங்களுடைய ராசி என்னன்றதை செக் பண்ணுங்க லக்ன சந்தி இருக்கான்றதை பாருங்க ராசி சந்தி இருக்கான்னு பாருங்க லக்னம் எந்த நட்சத்திர பாதத்துல பார்க்கணும் உங்களுடைய அந்தரம் அந்த எப்படி பார்க்கணும் இன்றைய காலகட்டத்தில் கோச்சார பிரகாரம் உங்களுடைய நிலை என்ன அப்படின்றத பார்த்துட்டு உங்களுடைய பிரச்சனைகளுக்கு ஒரு விடை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் அதன் மூலியமாக பார்த்தேன்னா என்னால முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு உண்டான ஒரு ஈஸியர் சொல்யூஷன் கொடுக்க முடியும் என்னுடைய கட்டணம் என்னன்றதையும் போடுறேன் அதை நீங்கள் அனுப்பிச்சிட்டு என்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க வாங்கிட்டு நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய டிஸ்கஸ் பண்ணுறேன் இப்போது மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக ஆனி மாதம் பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான நாட்களுக்கு என்னென்ன பலன் அப்படின்றதும் எளிய பரிகாரம் என்ன செய்யலாம் அப்படின்றதையும் பார்க்கலாம் ரிஷபம் கிருத்திகை ரோஹினி மரசி ரிஷம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்போது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி சுக்கர பகவான் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறது விசேஷம் ரெண்டாம் அதிபதியும் ஆட்சி பெற்று போயிருக்கிறதுனால ரெண்டாம் இடம் வலுப்பெற்று போகிறது குடும்பத்தில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்க கூடிய மாதமாக இந்த மாதம் அமைய போகிறது இந்த மாதத்துல பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை உண்டான முப்பத்தி ரெண்டு நாட்கள் பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் சுக்ரன் மற்றும் புதன் இந்த நான்கு கிரகங்களுடைய மூமெண்ட்டை வச்சு சொல்லுவோம் இந்த மூன்று கிரகங்கள் இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம் ராசியிலேயே குரு பகவான் இருக்கிறதன் மூலியமாக திருமணத்திற்கு யோகம் வந்தாச்சு கவலைப்பட தேவையில்லை ஒரு திருமணத்திற்கு பார்த்து கொண்டு இருக்கும் இளைஞர்களுக்கு கண்டிப்பாக திருமண பாக்கியம் ஏற்படும் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்தை வந்து குரு பகவான் பார்க்கறது பெரிய விசேஷம் குழந்தை பிராப்தி ஏற்பட இவ்வளவு நாளாக குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கும் குழந்தை பிராப்தி ஏற்படும் இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது அதுக்கு உண்டான மெடிகேஷன்ஸ் கொஞ்சம் மருத்துவ செலவுகள் கொஞ்சம் அதிகமாக ஆகக்கூடிய காலகட்டமாக இருக்கும் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது இந்த மாதம் பார்த்தோன்னா உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல வந்து சுக்கர பகவான் இருக்கிறது பெரிய விசேஷம் சூரியனோடு சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைகிறது ரெண்டாம் இடத்தில் தன அதாவது தன சொல்லக்கூடிய குரு பகவான் ராசியிலையும் தனஸ்தான அதிபதியும் சொல்லக்கூடிய புத பகவான் ரெண்டாம் இடத்துல இருக்கிறதும் பெரிய விசேஷம் இதன் மூலியமாக பணவரவருக்கு பஞ்சம் இருக்காது தொழிலில் பெரிய அபிவிருத்தி இருக்கும் இருந்தாலும் பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் கொஞ்சம் ஜாகிரதையாக இன்வெஸ்ட்மெண்ட்டை சொந்த தொழில் பண்ணுறவங்க இன்வெஸ்ட்மெண்ட்டை கொஞ்சம் ஜாகிரதையாக பார்த்து போடுறது ரொம்பவும் முக்கியம் அப்படின்றது சொல்கிறேன் இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு பார்த்த இல்லையெல்லாம் பதினொன்றாம் பன்னெண்டாம் இடத்தில் வந்து செவ்வாய் பகவான் இருக்கிறதன் மூலியமாக கணவன் மனைவியிடையே சற்று அந்யோன்யம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் கம்மியாக இருக்கும் பன்னெண்டாம் இடத்தில் பன்னெண்டாம் அதிபதி ஆட்சி பெற்று இருக்கிறதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் வெளியூர் வடிவானுடன் வெளிநாடு செல்லக்கூடிய பாக்கியம் உண்டு பதினொன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுவின் மூலியமாக வெளிநாட்டு சம்பந்தம் ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கும் இருக்கும் கலைத்துறையில் இருக்கிறவர்களுக்கு புதிய அக்ரிமெண்ட் சைன் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதை தவிர பார்த்த இல்லையானால் இந்த கார்மெண்ட் இண்டஸ்ட்ரியில இருக்கிறவா பேப்பர் ப்ரொடக்ஷனில் இருக்கிறவங்க அதை தவிர இந்த இது நகாசு வேலைகள் அதாவது தங்கத்தில் நகாசு வேலைகள் செய்யக்கூடிய பொற்கொள்ளர்கள் இவர்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் இருக்கும் லைட் டெக்னீஷியன்ஸு கம்ப்யூட்டர் டெக்னீஷியன்ஸு இவர்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமைய போகிறது இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய உடல்நிலை நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் குரு பகவான் இருக்காரே அவர் அட்டம அஷ்டமாதிபதி அவர் வந்து இருக்காரு அப்படின்னு சொன்னாலும் குரு இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடமும் நல்லபடியாக இருக்கும் இருக்கும் இடமும் நல்லபடியாக இருக்கும் குரு பார்க்கக்கூடிய நன்மைன்னு சொல்லக்கூடியது தான் வந்து ஜோதிட சாஸ்திரம் இதன் மூலியமாக பார்த்தாலே ஏன்னா குரு பகவான் இருக்கிறதுனால உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும் சுக்கர உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தில் இருக்கிறதுனால பேச்சில் நல்ல நல்லம் இருக்கும் எந்த ஒரு விஷயத்திலையும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுபகவான் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் ஆனால் மூத்த சகோதரர்களோட சிறு சிறு மனக்கசப்புகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் குழந்தைகள் மூலியமாக சிறு பிரச்சனைகள் ஏற்படும் அதாவது அஞ்சாம் இடத்தில் கேது பகவான் இருக்கிறதும் குரு பகவான் பார்க்கறதுனால அந்த பிரச்சனைகள் வந்து அது மறையக்கூடும் கொஞ்சம் ஜாகிரதையாக குழந்தைய வாட்ச் பண்றது ரொம்பவும் முக்கியமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பார்த்த இல்லையானால் இந்த மாதம் ரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய புத பகவான் மூணாம் இடத்தில் போய் இருக்கக்கூடியதும் முயற்சி ஸ்தானத்துல போய் இருக்கிறது பெரிய விசேஷம் உங்களுடைய முயற்சியின் மூலியமாக பணம் வரவு அபரிமிதமாக இருக்கும் தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் உங்களுடைய ஆறாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துல போய் இருக்கிறதுனால வேலையில் ஒரு மாற்றம் கிடைக்கும் வேலையில் தொழிலில் ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமைய போகிறது வேலையில் பார்த்தாலும்னா சேஞ்சஸ் பார்த்துன்னு இருக்க கண்டிப்பாக கிடைக்கும் ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய பாக்கியம் இருக்கும் ஸ்ட்ரெஸ்ஸு கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது இந்த மாதத்தில் நீங்கள் எல்லா காரியங்களும் எடுக்கிற காரியங்கள் எல்லாமே வெற்றி பெறும் இருந்தாலும் சில நாட்களை தவிர்க்கணும் அப்படின்னு சொல்கிறோம் அது சந்திராஷ்டிரம நாட்கள்னு சொல்கிறோம் அந்த சந்திராஷ்டிரம நாட்கள் இருபத்தி ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருந்து இருபத்தி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான நாட்கள் சந்திராஷ்டிரம நாட்களாக சொல்கிறோம் இந்த சந்திராஷ்டிரம நாட்களில் வந்து புதிதாக முயற்சிகள் வேண்டாம் வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் வேண்டாம்னு சொல்கிறோம் இந்த மாதத்தில் பார்த்து நீங்கள் அவசியமாக கேத்துவுக்கு உண்டான கொள்ளு தானம் பண்ணுறது பெரிய விசேஷம் அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலில் கொள்ளு போய் தானம் கொடுத்துட்டு வாங்கும் அது தவிர பார்த்தா கலர் கலராக இருக்கக்கூடிய ஒரு துணி வந்து அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் கொடுத்துட்டு வாங்கும் கலரில் வந்து கருப்பு நீளம் மட்டும் இல்லாத கலராக பார்த்து மல்டி கலரில் இருக்கக்கூடிய துணி வந்து வஸ்திரம் தானம் கொடுத்துட்டு வாங்கும் ரங்கநாத பெருமாளை போய் சேவிச்சுட்டு வாங்கும் அங்கே வந்து பாதாம் ஏலக்காய் இந்த மாதிரியான இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் வந்து கொடுத்துட்டு வாங்கும் நல்ல ஒரு ஏற்றம் பொன்னான மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைய போகிறது லோகா சமஸ்தா சுகினோ பவன் நன்றி நமஸ்காரம்